இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீகேமில் போய் ஆடுகளை மேய்க்க போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல போனால் யோசேப்பு அநியாயமாக படுகொலியிலே தள்ளப்படுகிறாங்க. யோசேப்பை கொலை செய்கிற அளவுக்கெல்லாம் போயிடுச்சு அந்த இடம். ஆமாம், ரத்த பூமி ஆக்கிட்டாச்சு. யாக்கோபுடைய பிள்ளைங்கள் அந்த பூமியில் காலை வச்சு பட்டயத்தை எடுத்து சீகேம் மன்னனையும் அவன் வீட்டாரெல்லாம் வெட்டி போட்டான். அந்த பூமியில் மறுபடியும் போனான்னா பரபரன்னு இருக்கு கை, நம நமன்னு இருக்கு வாய், கடிச்சு சாப்பிட்றதுக்கு இல்லை. ஏதோ ஒரு சம்பவம் பண்ணையா. பார்த்தீங்களா எந்த ஆவினால நடத்தப்படுகிறான் அந்த சின்ன யோசேப்பு. அந்த இளைய சகோதரன் போகிறான், அவனை கொலை செய்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த ஏரியா, அந்த லேண்டு, அந்த பூமி ரத்தத்தை பார்த்த பூமி இல்லையா? அங்கே போனால் ஒரு ஆவி இறங்குது. இந்த இடம்லாம் நம்ம போகக்கூடாது, துன்மார்க்கன் இருக்கிற இடம்லாம் நம்ம இருக்க போகிறதுக்கே பயப்படணும். நம்ம தேவ பயம் இருக்கிறவங்க போகக்கூடாது. யாருக்காவது ஏதாவது கொடுக்கறதுக்கு கூட நீங்கள் பயப்படணும். அதாவது கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, ஆச்சாரியத்துவமான கிறிஸ்தவத்தை நான் போதிக்கிறேன். இப்போ ஏதோ நம்ம கொடுக்குறோம், கேக்கோ சாப்பாடோ ஏதோ கொடுக்குறோம், அன்பின் விருந்து. நான் சொல்கிறது புற ஜாதிகளுக்கு. இப்போ அவங்க வீட்டில் படைச்சது கொடுத்தா சத்தியம் கேட்குறோம் இல்லையா? வெளிப்படுத்த விசேஷத்தில் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை கொடுத்த சாப்பிட்டாயிட்டு உன் பேரில் எனக்கு குறை உண்டு. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகாததுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை இந்த இடத்துல டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறது தான் நல்லது. எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிக்க கற்றுக்கொள்ளணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். சீகேமில் ஒரு வாட்டி ரத்தம் சிந்தியாச்சு, இனிமேட் போகக்கூடாதுன்னா அதே இடத்துக்கு போகிறாங்க. மறுபடியும் ஒரு கொலையே செய்கிற அளவுக்கு போய் ஆல்மோஸ்ட் அதை அட்டம்ப்ட் மட்டும் தான் குழியில் தள்ளிட்டானுங்க. கொலை வண்டி பண்ணல, சரி நான் காசாக்கிடுவோம், குழியில தள்ளிட்டு போய் சாப்பிட போயிட்டாங்க. நெஞ்செல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, மனசு கல் நெஞ்சாயிடுச்சு. அப்புறம் அது கை மாற்றி வேற ஒருத்தருங்க வியாபாரமே பண்ணிட்டாங்க. இன்னொருத்தங்க வந்து இஸ்மவேலர் வந்தாங்க, போத்திபாருக்கு விற்றுட்டு போயிட்டேன்ட்டாங்க. அவங்க வெள்ளை போல வியாபாரிகள், அவங்க அப்படியே போத்திபார் வீட்டில் விற்றுட்டு போயிட்டாங்க. கை மாற்றி கை மாற்றி அப்படியே போயாச்சு. குழியில் போய் பார்த்தா பிள்ளையாண்டான்னு இல்லை. அந்த வஸ்திரம் தான் அவங்களுக்கு சாட்சியாக வீட்டில் சொல்லி அது பெரிய மரண வீடாக மாற்றிட்டாங்க. துணிகரம் மேலே துணிகரம், ஒரு தவறின் மேலே ஒரு தவறு. வேலைக்கு போன பாவம் சில பேருக்கு, சில பேருக்கு தேவையில்லாத இடத்துல போய் சம்பாதிச்ச பாவம், தேவையில்லாத அலுவலுக்கு போன பாவம். அறிமுகம் கிடைக்கும், அந்த அலுவல் மூலமும் ஒரு அறிமுகம் கிடைக்கும். அப்புறம் ஒரு 20 வருஷம் கழித்து அவங்க வாழ்க்கையில் விழுந்த பொழுது பார்த்தா இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா எங்கே தேவன் போகக்கூடாது சொன்னாரோ அந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கும். இது ரொம்ப துல்லியமாக ஆவிக்குரிய ரீதியிலே பார்த்தா தெரியும். யோசேப்பை குழியில தள்ளிட்டாங்க தான் பிரசங்கம் தெரியும். எங்கே தள்ளினா, எந்த இடத்துல குழி இருந்தது? சீகேமில். சீகேமில் எப்படி குழி வந்தது?
ஒரு குழி இருந்தது, அது யார் வெட்டினா? அங்கே இருக்கிறவங்க. எப்படி குழினாக்கா அங்கே இங்கே பதுங்கிறது, வழிபறி கொள்ள பண்ணுறது. குழியில் இருந்தப்ப தெரியாது, தூரத்துலேருந்து பார்க்குறப்ப தெரியாது கள்ளர்கள் இருக்கிறாங்களான்னு. குழியிலேருந்து கிட்ட வண்டி வரப்போ இழுக்கிறது, அதுலேருந்து பயம் இருக்குமா இருக்காதா? வழிபறி கள்ள நடக்குது, கொலை செய்கிற இடம். அங்கே என்னக்கையா நீங்கள் ஆடு மேய்க்க போகிற? ஆடு மேய்க்கிறதுக்கு அங்கே தான் நான் இடம் கிடச்சிது. எவ்வளோ பெரிய போக்கிரிகளாக இருந்தால் இவங்க அந்த இடத்துல போய் இவங்க போய் பிஸ்னஸ் பண்ணுவானுங்க. கர்த்தர் முன்னே போகிறாரா? அந்த இடத்துல ஒரு எவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு ஒரு தீர்க்கதரிசி, அதாவது சகோதரனுக்கு. இது எதுல கொண்டு போய் முடியுது? பகைமை வறுமையை கொண்டு வந்து விட்டுடுது. வேணாம், அவன் வேணாம், அவன் இருக்கக்கூடாது, அவன் இருந்தா இருந்துக்கிறத விட செத்தா நல்லா இருக்கும். இப்படியெல்லாம் நம்ம மனசு சொல்லுது. சிலது செத்தவங்களை போலவே பாவிக்கும். செத்தவனை போலவே பாவிக்குன்னா ஒரு முக்கியமான அலுவலுக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. கர்த்தர் சொல்லி கூப்பிடலன்னா அது விஷயம் வேற. இப்போ கர்த்தர் சொல்றாரு கூப்பிட சொல்லி, இல்லை இல்லை எனக்கு நல்லா தெரியும், அது கூப்பிட்டா பெரிய பிரச்சனை வரும். இது அறிவு. கர்த்தருடைய மனசு துக்கமானது. ரெண்டாவது இவங்களுக்கு ஃபைனான்சியலி டவுன் ஆகிடுவாங்க. கூப்பிடாதவங்க சொல்கிறேன். கூப்பிடலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமான நபரை நீ கூப்பிடல ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு, அப்போது வாழ்க்கை தான். கூப்பிட்டு அவன் வரலன்னா அது அவன் மேலே வந்த ரத்தப்பழி. நம்மளே நிராகரிக்கக்கூடாது சில விஷயத்தை. இந்த இடம்லாம் கொஞ்சம் கர்த்தரிடத்துல நம்ம விசாரித்து செயல்படுகிற ஜனங்களாக நம்ம இருக்கணும். வேணாம், வேணவே வேணாம். வறுமை தாண்டவம் ஆடும், வறுமை நாட்டையும் ஆடும், வறுமை இசை பாடும். ரொம்ப கஷ்டமாயிடும் வாழ்க்கை. இவங்களுக்கு அது ஆரம்பத்தில் தெரியலை, கூட்டு குடும்பம்னால தெரியல. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, இருக்க இடத்துக்கு பிரச்சனை இல்லை, ஒருத்தன் தொழில் எல்லாமே கூட்டு தொழில், கூட்டு குடும்பம் தெரியல. மொத்தமாக ஒரு வைண்டப் ஆச்சு, ஒரு செழிப்பே சுற்றி வழிச்சாச்சு. எங்கள் வீட்டில் மட்டும் பிரச்சனை இல்லை, யார் வீட்லையுமே கேஸ் வரல, யார் வீட்லையுமே கரண்ட் இல்லை, எப்படி இருப்போம்? அந்த மாதிரி பஞ்சம் தேசம் முழுவதும் வந்துடுச்சு. அவனை ஏற்றுக்கொண்ட எகிப்தியன் அவன் எங்கேயோ போயிட்டான். கொடுக்கிறவனா மாறிட்டான், அவன் பெருக்கிறவனா மாறிட்டான். அபிஷேகம் பெற்றவனை ஏற்றுக்கொண்டவன், வாசல் திறந்தவன், அவனை கனப்படுத்தினவன், அவன் எங்கேயோ போயிட்டான் பொருளாதாரத்தில். இதுங்க இழந்தது அது கூட தெரியல யாக்கோபுக்கு. புறஜாதிகள் உடைய ஐக்கியம், சாலமோன் ராஜாவை அந்த புற ஜாதிகளுடைய ஐக்கியம், புற தேசத்தினுடைய ஐக்கியம். எத்தனை பேர் வெளிநாடு வெளிநாடு என்ற மோகத்தில் போய் குடும்பத்தையும் குழந்தைய குட்டிகள் எல்லாம் போய் தனி மரமான மனுஷன் இருக்கிறான் இருக்காங்க. அந்த ஊர்ல எல்லாம் பொண்டாட்டியை பாதுகாக்கிறதே பெரிய கலை. போய் இழந்துட்டாங்க நிறைய பேர். I hope you can understand what I'm trying to talk.
உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் என்ன சொல்ல வரேன்னு. அந்த அம்மா இங்கே போச்சு, அந்த ஊரில் ஒருத்தன் ஆசைப்பட்டுடுச்சு. அந்த ஊரில் அந்த மனுஷன் ஆசைப்பட்டான் இந்த அம்மா மேலே. நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறியோ பண்ணிக்கணிச்சு. இங்கே இருந்தப்போ அப்படியே ரொம்ப சாந்தமாக இருந்தது. எப்படி மாறினா, எப்படி இந்த மாதிரிலாம் ஆச்சு? இது வந்து ஆணும் மிஸ் ஆகுது, பெண்ணும் மிஸ் ஆகுது, பசங்களும் மிஸ் ஆகுது. மூணுலேயே யாரும் ஒருத்தர் மிஸ் ஆகிடுவாங்க. கலாச்சாரம் என்ற பேரிலே, வாலிபம் என்ற பேரிலே, உலகம் மாறிட்டது என்ற பேரில் வேதம் மாறலையே ஐயா. கலாச்சாரத்துக்கு மேலே இருக்கிறது தான் வேத புஸ்தகம். நீ கலாச்சாரத்தை பார்த்து இந்த நாட்டில் இப்படி தான் எல்லாம் இருப்பாங்கன்னா அந்த நாடே வேணான்ற நமக்கு வேணாம். நீங்கள் யோசிச்சு பாருங்க. அங்கே போய் லட்சக்கணக்கில் போய் சம்பாதித்து நீங்கள் மனைவி இழக்கலை, இல்லை வேற ஒருத்தர் மனைவி கூட உல்லாசமாக இல்லை, நீங்கள் நோயோடு உறவாடி கொண்டிருக்கிறீங்க. பேயோடு மட்டும் இல்லை, நோயோடு உறவாடி கொண்டிருக்கிறீங்க. தெரியாது உங்களுக்கு. பாலியல் சர்ச்சையான நோய்கள்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், அதோட எழும முடியாது. சில நோய்களுக்கெல்லாம் மருந்தே கண்டுபிடிக்கல, நல்லது கண்டுபிடிக்காத வரைக்கும் அது நியாய தீர்ப்பாகவே காணப்பட்டு கொண்டிருக்கு. இதை மறுபடியும் அந்த தவறு பண்ணுவான். அந்த ஆவி அவனை விடாது. இந்த இச்சை இச்சை இச்சை, இது வயோதிக ஆட்களுக்கு கூட இந்த தாக்குதல் இருக்கும். அடிமைத்தனம். நீங்கள் கடிந்து கொண்டு பாருங்க, விட முடியாத பாவ பழக்க வழக்கங்களை இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறேன், இல்லை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் 11 மணிக்கு போய் ஒரு சிகரெட் பிடிச்சாதான் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. பிடிக்கக்கூடாது, இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன் சொல்லிக்கொண்டே இருந்து பாருங்க, பரிபூர்ண விடுதலை. விட்டா உள்ளே வந்துடும் எல்லா ஆவிகளும் வாழ்க்கைக்குள்ள மனுஷர்கள் மூலமாக. நம்மளுக்கு அப்படியே பார்த்தா நம்ம சுற்றிலும் ஒரு வளையம் வந்து உருவாகும். ஆவிக்குரிய வாழ்க்கையில சொல்கிறேன். புறஜாதி இருக்கிற இடத்துக்கு போக மாட்டேன், புறஜாதிகளோடு நான் டீல் பண்ண மாட்டேன், புறஜாதிகளோடு வியாபாரம் பண்ண மாட்டேன், புறஜாதிகளோட வீட்டுக்கும் நான் போக மாட்டேன், அவங்களுடைய கல்லூரியில் கலந்து கொள்ள மாட்டேன், நானும் கர்த்தரையே தான் சேவிப்பேன், நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே தான் சேவிப்போம். வேற மாதிரி கர்த்தர் நம்மளை அலங்கரிப்பார். இந்த இடத்துல சாலமோன் வாழ்க்கையில அடுத்த சந்ததிக்கு பெரிய ஒரு பாதகத்தை உண்டு பண்ணிட்டு போயிட்டான். ஏன் கர்த்தர் என் வாழ்க்கையில இந்த நாட்களை செய்யலைன்னா தாவீதோடு செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து மன்னிச்சு விட்டுட்டார். அது எத்தனை பேருக்கு அந்த ஸ்லாக்கியம் கிடைக்கும் நமக்கு தெரியாது. இவனுடைய நாட்களே இவனுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு போயிடும், இல்லைன்னா கடன் வச்சுட்டு போயிடும், இல்லைன்னா செத்த பிறகு கூட அந்த பிள்ளைகளோ மனைவியோ அல்லது துணைகள் எல்லாம் வந்து ரொம்ப காரியம் உமிழத்தக்கதாய் படுவா இப்படி பண்ணிட்டு போயிட்டான், படுவா இப்படி பண்ணிட்டு போயிட்டான், படுவா இப்படி பண்ணிட்டு போயிட்டானே இருக்கும். எனக்கு சோதர கூட்டமாக நடத்த மாட்டாங்க. டெய்லி நடத்துகிறாங்களே இவங்க தான் ஒரு ஆராதனை. இந்த மாதிரி பண்ணிட்டான் இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. சில பேர் சொத்தை எழுதி வச்சுட்டு செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அந்நியன் வந்து உறவாடி கொண்டு இருப்ப அவன் பேரில் எழுதி வச்சுருவாங்க. சொத்தை பிரிக்கிறேன் பிரிக்கிறேன் பிரிக்கிறேன்னு கடைசியில் பிரித்து போட்டு பார்த்தா இது ஜீவனை விட்ட பிறகு பார்த்தா அது வேற ஒருத்தன் தான் இருக்கும். அவன் வந்துட்டு சட்ட உரிமையோடு போலீஸோட வந்து காலி பண்ணியிருக்கான் நிறைய வீட்டை. நீங்களாம் பார்த்துட்டு சும்மா தானே இருந்தீங்க. சும்மா பால் எடுத்து வந்து கொடுத்தான், சும்மா தயிர் எடுத்து வந்து கொடுத்தான், சும்மா அந்த உடல் சரீர சகாயத்துக்கு அவன் பயன்படுத்தப்பட்டான். அவன் பேரில் எழுதி வச்சுச்சு அந்த அம்மா சொத்தை. அவன் என்ன பேசுனான் என்ன நினச்சி தெரில. இவங்க அத்தனை பேர் வீட்டில் இருந்து என்ன பண்ணாங்கன்னு தெரில. சொத்துக்காகன்னு சொல்ல இப்படியெல்லாம் வீட்டுக்குள்ளே பூந்து திருட்டுறவங்களாம் இருக்கிறாங்க.
போகக்கூடாத இடத்துக்கு போனீங்கன்னா தேசம் எல்லாருக்கும் அது செழிப்பாக இருக்கும், நமக்கு அது செழிப்பாக இருக்காது. பக்கத்து தெருவில் கூட நான் இது நடக்கும், தேசம் கூட வேணாம். போகக்கூடாத இடத்துக்கு போகக்கூடாது, போகக்கூடாத ஆராதனைக்கு போகக்கூடாது, போகக்கூடாது என்றால் போகக்கூடாது, அவ்வளோதான். நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே கலங்கிடும், கலங்கிடும், வாழ்க்கை கலங்கலாக போயிடும். சில உண்மையிலே இந்த மாதிரி ஒரு திருமணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து நம்ம வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நம்ம முகத்தை நெஞ்ச நிமித்திட்டு போக முடியாது, தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. இந்த மாதிரிலாம் நிறைய அசம்பாவிதங்களை நான் பார்த்துருக்கிறேன். உங்களுக்கு வாழ்க்கையை அவ்வளோ விளையாட்டை எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த இடத்துல பாருங்க, சீகேமில் போயிட்டு மறுபடியும் பார்த்தாங்க. இவ்வளோ சீகேம் என்றாலே இழப்பு தான், சீகேம் என்றாலே துன்மார்க்கம் தான், கற்ப அழிப்பு தான். கரு அந்த இடத்துல அவளுடைய கன்னித்தன்மை போச்சா? கற்பு இழந்தாளா? எங்கே சகோதரன் இழந்தானா? என்னதான் பண்ணிட்டு இருக்க அந்த மனுஷன்? வீட்டில் பெரிய மனுஷன், தேவனை தரிசித்த மனுஷன். சொல்லலையா, யாக்கோபுக்கு அதெல்லாம் தேவையில்லை, மந்தை பெருகுச்சுன்னா போதும். சீகேமில் வெள்ளாம நல்லா இருக்குது, அது ஒரு வாரத்தில் முடிச்சிடுவாங்க. அங்கே போனால் தான் சம்பாதிக்க முடிஞ்சது, வெளிநாட்டில் போனால் தான் சம்பாதிக்க முடிஞ்சது. அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான். நான் ஒரு தேசத்தில் போனேன்னு, ஆண்டவரே இன்னும் ஒரு நாள் இருக்கட்டா சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாம் சொல்கிறாங்க, கூட்டுமே காட்டுறேன். பாஸ்டர் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க, எல்லாம் விடுதலை பெற்றாங்க, அற்புதம் பெற்றாங்க. அந்த நாட்டில் சொல்கிறாங்க, எல்லாம் நீங்கள் முழுதும் ஊழியத்தில் தான் இருந்தீங்க, மற்ற பாஸ்டர்லாம் சுற்றி பார்க்க கூப்பிடுவாங்க, எங்களை காட்ட சொல்லுவாங்க, நீங்கள் எதுவுமே கேட்கல, ஒரு நாள் தள்ளி போடுங்க டிக்கெட்டை, விசா டைம் இருக்கு இல்லையா? நான் ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறேன், நான் வழக்கமாக எல்லார்ட்டையும் சொல்கிற மாதிரி ஜெபம் பண்ணி கேட்டேன், ஆண்டவரே இந்த மாதிரி கேட்குறாங்க, 2 நாள் இருக்க சொல்கிறாங்க, ஊழியெல்லாம் முடிஞ்சிடுச்சு, சுற்றி பார்க்கட்டுமானோ, ஓன் ரிஸ்க்குன்னாரு. It's your own risk அப்படியே எனக்கு புரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அவங்க வர்ற மாதிரி இருந்துச்சு. அவங்க 2 நாள் வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க, இங்கே வந்துட்டு அதுக்குள்ளே நான் பயந்துக்கின்னு ஃபோன் பண்ணாங்க. இங்கேருந்து எடுத்து சொன்னாங்க, இந்தியாவே வந்துட்டேன், எனக்கு கர்த்தர் இந்த மாதிரி சொன்னாருன்னு. அவங்க சிரிச்சுட்டு வச்சுட்டாங்க ஃபோனை. சில நேரம் அந்த குறிப்பிட்ட நாள் வரை தான் இங்கே இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த கிருபை செயல்படாது. ஃபேக்ட், சத்தியம் இது. கிருபை செயல்படாது. கையை உயர்த்தினா 10 பேர் உழறான், காலை உயர்த்தினா 10 பேர் உழறான், தீர்க்கதரிசனம் பறக்குது, அக்கினி, சுகம், விடுதலை, எதுவுமே நடக்காது. தனி மனமாக நிற்க வேண்டியது தான். மாம்சம் தனியாக தெரியும். ஓன் ரிஸ்க்குன்றதுக்கான வியாக்கியானம் சொல்கிறேன். மசில் பவர், நம்ம பலன், நம்மளுடைய சொந்த பலன் இல்லையா, எல்லாம் என்னால் செய்ய முடியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? என்னையெல்லாம் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னையெல்லாம் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம அந்த பரிவாரத்துக்குள்ளே போயிட்டோம். நின்னாலும் நகர்ந்தாலும் அவர் சமூகம் நமக்கு முன்பு போக வேண்டும்.